ஹலோ
வணக்கம்மா.
ஐயா வணக்கங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஹலோ,
ஆ ஏழுமலையா சொல்லுங்கய்யா.
வணக்கம்மா. அதாவது ஆமா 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 இப்ப அதாவது எக்ஸாம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் கான்சில் விஷயமா, இதெல்லாம் கண்ட்ரோலர் தான் பதில் சொல்லணும். நான் சொல்றதா இருந்தா காலையிலே சொல்லியிருப்பேன். நீங்க அவரு மறுபடியும் எதுக்கு நான் எஃப்ஐஆர் போட்டேன் அவர்கிட்ட.
கண்ட்ரோலர் வந்து உங்களை போட்டு கொடுத்தாரு ஐயா. கண்ட்ரோலர் கிட்ட ஐயா நான் கேளுங்களேன், கண்ட்ரோலர் கிட்ட தெளிவா கேட்டேன்.
அதாம்மா நான் ஆ
அவரு கண்ட்ரோலர் வந்து இளங்கோ, அவர் பேர் என்ன, இளங்கோன்னு வரும்.
ம்
ஆஹ் வெள்ளை வெள்ளைசாமி வெள்ளைசாமி கரெக்டுங்களா?
சரி. ஆமா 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 ஆமா.
ஆஹ் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, முழுக்க முழுக்க வந்து நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிட்டாரு.
ம்.
நான் என்ன கேக்குறேன்னா, யாரா இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு செய்தியை எடுக்கிறப்போ, கேள்வி கேட்கிறப்போ அது பதில் சொல்ல வேண்டியது எல்லா பக்கமும் இருக்கு. நீங்க பதில் சொல்லல, நீங்க என்ன சொல்லலையோ அதை நான் போட்டுருவேன்ல.
அதனாலதான் அதனாலதான் நான் உடனே பதிலும் போட்டேன். இல்ல நீங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. அதனாலதான் பதிலும் போட்டேன். இப்பயும் உங்ககிட்ட நான் பேசுறது வந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஒழுங்கா முறையா நடந்துன்னு தான் பேசுறேன்.
ஆஹ்
அவர் தான் இதுக்கு பதில் சொல்லணும். நீங்க மறுபடியும் கேட்டு பாருங்க.
அல்ல, அவர் என்ன சொல்லிட்டாரு தெரியுங்களா?
அவர் ஆ,
எனக்கு மேல ஏழுமலை தான், ஏழுமலை தான் அதை பண்றாரு, நான் எப்படி உங்களுக்கு பதில் சொல்வேன்னு இது பண்ணாரு.
இல்ல இல்ல இல்லம்மா, எக்ஸாம் ஒரு ஒரு நிமிஷம் கவனமா கேளுங்க.
இன்னும் ஒண்ணு என்னன்னா, இங்க கேளுங்க.
அதாவது எக்ஸாமினேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்க தலையிடவே முடியாது.
கண்டிப்பா.
தலையிட்டா அதுவே தப்பு.
ஆஹ்
ஏன்னா கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான் அது கான்பிடென்ஷியல் மேட்டர்மா. அதெல்லாம் நாங்க எதுவும் தலையிட முடியாது. அவர் ஏதாவது விட்டு லெட்டர் அனுப்புனா நாங்க அதுல சைன் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
அதுதானா? இருங்க இருங்க, நீங்க சைன் பண்றீங்க, சைனிங் அத்தாரிட்டியே வந்து மிகப்பெரிய ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம்.
அதான்.
இப்ப நான் என்ன கேக்குறேன் தெரியுங்களா?
ஆமா.
நான் வந்து கேட்ட கேள்விக்கு சொல்ல முடியாது.
ம்
திருப்பி அவருக்கு போன் பண்றப்போ விசி கிட்ட பாருன்னாரு.
ம்
நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு பயம் இல்ல, நேரா விசியவே பார்க்க வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
ம் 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 ம்
சரிங்களா? நான் என்ன கேட்டேன்னா, சார் ரிஜிஸ்டர் வந்து ஏழுமலை சாருக்கு நான் கால் பண்ணேன்.
ம் ம்
அவர் எனக்கு ஆன்சர் பண்ணாம வாட்ஸ்அப்ல இந்த பதில கொடுத்தாரு. அந்த பதில கொடுத்த அடுத்த நிமிஷம் இவர்கிட்ட நான் பேசினேன்.
ம்
இவர் பதிலே கொடுக்க முடியாது, நாங்க வந்து பேரண்ட்டுக்கு மட்டும்தான் பேசுவோம், உங்ககிட்ட எல்லாம் பேச மாட்டோம்னா அது என்னை அவமானப்படுத்துற மாதிரி, என்னுடைய தொழிலை அசிங்கப்படுத்துற மாதிரி, என்னுடைய வேலைய.
ம் ம் ம்.
அதனால நான் நேரா உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
அது சரி.
இப்போ ஸ்டூடெண்ட் பிரச்சனைன்றது ஒரு பக்கம், ஸ்டூடெண்ட் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குதுன்னா, ஆனா அதை கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்துறது வந்து ரொம்ப தப்பா தப்பு இல்லையா?
ம் ம் ம். கட்டாயமா தப்புமா, கட்டாயமா.
அவர் ஆனா விசி சார் வந்து கேட்டாரு, சார் உங்களால கொடுக்க முடியல, இதுக்கு வந்து ஐஏஎஸ் ஆபீசர் தான் கொடுக்கணும், அவர்கிட்ட நீங்க கேளுங்கன்னு சொல்லியிருந்தாவே இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குமே, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அப்பதான் சொல்றாரு, மேடம் மேடம் நான் தா எதுவும் இதா பேசல மேடம்ன்றாரு.
ம் ம் ம். ஆ.
அப்ப உங்களுக்கு பிரச்சனைன்னு வரப்ப மேடம் மேடம்ன்றீங்க, பிரச்சனைக்கு முன்னாடி நார்மலா பேசுறப்போ உனக்கு கொடுக்க முடியாதுன்னு அவ்வளவு டைட்டிலா சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
ம்.
சொல்லுங்க சார்.
அது சரி, அது சரி, அது சரி.
ஒரு பொம்பளை பிள்ளை ஃபோன் பண்ணி கேக்குறேன், ராத்திரி ஒன்பது மணிக்கு கேக்குறீங்கன்னு சத்தம் போடுறீங்க, ரைட்டு, அதுவும் ஒண்ணும் பண்ண முடியல.
ம் ம்
அடுத்து உண்மையை கேக்குறப்ப அந்த உண்மைக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னா சார், நான் இப்ப பத்திரிகைக்காரவங்க நாங்க என்னதான் பண்ணணும் சொல்லுங்க?
ம் ம்
அப்புறமா நாங்க போஸ்ட் அடிச்சு இவர்கள் தவறு செய்தார்கள்னு போட்டா மட்டும் எங்க மேல டெஃபர்மேஷன் போடுறீங்க. டெஃபர்மேஷன் வரக்கூடாதுன்றதுக்காக தானே ஒரு வார்த்தை கேட்டு நாங்க அந்த செய்தியை வெளியிடுறோம்.
ம்
சொல்லுங்க, என் மேல தப்பு இருக்கா?
சரி
சொல்லுங்க ஏழுமலை சார், என் மேல ஏதாவது தப்பு இருக்கா?
சரிம்மா, நான் வேணா நான் ஒண்ணு பண்றேன். இல்ல, என்ன ஆக்சுவலா நடக்குது, என்ன பண்றேன்னு கேட்டு உங்களுக்கு ஒரு பதினோரு மணிக்கு மெசேஜ் போறேன். நெக்ஸ்ட் ஒரு மீட்டிங் இருக்கு, சரிங்களா?
கண்டிப்பா சார். நான் எனக்கு ஒண்ணு இல்ல சார், அந்த பையன் எக்ஸாம் எழுதுனது எப்படி, அது நமக்கு முறைப்படி ஜிஓ காப்பி இருக்கா?
ஓகே.
அப்படி இருந்தா அந்த ஜிஓ காப்பியை எனக்கு அனுப்புங்க.
ம்
இன்னொன்னு, நீங்க சைனிங் அத்தாரிட்டின்னு சொன்னீங்க. கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு சைனும் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயம்.
ம் இல்ல சைன் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் கவனமா கேளுங்க. சைனிங் அத்தாரிட்டினா எல்லா இதுக்கும் நாங்க போட முடியாது. கண்ட்ரோல் எக்ஸாமு, எக்ஸாமினேஷன் ரிசல்ட் போடுறது, அப்புறம் வந்து டிகிரி கொடுக்கறது, கான்வெகேஷன் நடத்துறது, இது எல்லாமே கண்ட்ரோலரோட நாலேஜோட.
ம் சார், நான் கேக்குறதே எக்ஸாம் நடத்துனதுல தானே முறைகேடு கேக்குறேன்.
சில நேரங்கள் ம் ம்
எக்ஸாம் நடந்ததுலயே முறைகேடு வந்து சார், நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க. இப்போ அவன் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்துல இருந்து இருபதுல இருந்து இருபத்தி மூணு எக்ஸாம் முடிச்சுட்டு வெளில போயிட்டான் அந்த பையன்.
ம் ஓகே.
அவன் அந்த எக்ஸாம் எழுத முடியாம அந்த இருபத்தி மூணுல கோட்டாவில பயன்படுத்தி எழுதியிருந்தா ஒரு நியாயம்.
ம்
ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வந்து அந்த கோட்டால எழுதுறான்னா அப்படி ஒரு ஜீவோ காப்பி இருக்கா?
ம் ம் ம்
நான் வந்து அவன் எழுதுனதையோ என்னவோ நான் கேட்கல. அப்படி ஒரு ஜீவோ காப்பி இருந்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்தியா நாங்க கொடுத்துருப்போம்.
ம் ம் இல்லம்மா, அதான் நானு அந்த இல்ல அதம்மா நான் நாளைக்கு அந்த ஃபைல் எல்லாம் வாங்கி பாக்குறேன், டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு பொறுப்பான பொறுப்பான பதில்.
ஆ நீங்க சொன்னீங்கன்னா நான் பேரண்ட கூட்டிட்டே நான் வந்துடுறேன் சார் நாளைக்கு.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் ரெஜிஸ்டர் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நானே ரெஜிஸ்டர்.
ஆ புரியல சார், நீங்க பேசுறது கொஞ்சம். இல்ல சார், நீங்க பேசுறது புரியல சார்.
அதாம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நான் ரெஜிஸ்டரா வந்தேன்.
ஹலோ. ஓகே ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. சரி சார்.
ஆ, அதனால நான் என்னன்னு அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் காலையில சொல்றேன், சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார். நன்றி சார், வணக்கம் sir.
Okay okay bye. Okay.